நாட்டிலேயோ இல்ல ஒரு மாநிலத்திலேயோ ஏதாச்சும் முக்கியமான பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுன்னா எல்லா நியூஸ் சேனல்லையும் மசோதா அப்படின்ற வார்த்தையை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். சரி, what is this மசோதா? இப்போ நம்ம ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை நிர்வகிக்கிறோம். அந்த அரசாங்கம் செயல்படுறதுக்கான முதல் ஸ்டெப் தான் மசோதா. இப்போ நம்ம நாட்டுல லோக்சபா, ராஜ்யசபா, அப்புறமா ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிஸ்னு நிறைய அசம்பிளி இருக்கு. இந்த அசம்பிளிஸ்ல ஒரு சட்டத்தை ஏற்றோம்னா அதுக்கு முதல் ஒரு அவுட்லைனா மசோதாவை ஒண்ணு தாக்கல் செய்வாங்க. இதை இங்கிலீஷ்ல பில்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு மசோதா சட்டமா ஆகிறதுக்கு நிறைய ஸ்டேஜஸை கடந்து வருது. கவர்மெண்ட் அபிஷியலா இந்த 3 ஸ்டேஜஸை ரீடிங்ஸ்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ரீடிங்ல என்ன நடக்கும்னா அந்த மசோதாவோட பெயர், அதுக்கப்புறமா எதுக்காக கொண்டு வரப்பட்டது, யாருக்காக கொண்டு வரப்பட்டதுன்னு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. செகண்ட் ரீடிங்ல என்ன நடக்கும்னா ரெண்டு ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல என்ன நடக்கும்னா அந்த மசோதாவோட அடிப்படையான சில ஆஸ்பெக்ட்ஸ், நம்ம இதை கொண்டு வந்தா என்ன மாதிரியான மக்களுக்கு வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரியான நல்லதுகள் நடக்கும், எந்த மாதிரியான எதிர்வினைகள் சொசைட்டில இருந்து வரும், அந்த மாதிரியான விவாதங்கள் நடக்கும். செகண்ட் ஸ்டேஜ்ல என்ன நடக்கும்னா கிளாஸ் பை கிளாஸ். இப்போ நம்ம ஒரு செக்ஷன் ஒரு லா எடுத்துக்கிட்டோம்னா லா படிக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு லாலேயே நிறைய கிளாஸஸ் இருக்கும். அந்த மாதிரி மசோதாலையும் நிறைய கிளாஸஸ் இருக்கும். அந்த கிளாஸஸ் மேல டிஸ்கஷன் நடக்கும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தேர்ட் அண்ட் ஃபைனல் ரீடிங்ல என்ன நடக்கும்னா இந்த மசோதாவை நாங்க பாஸ் பண்றோம், அதை வச்சு இதை அப்ரூவ் கொடுக்குறோம்னு லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுவாங்க. இந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ண பிறகு அந்த பில் பிரசிடென்டோட அப்ரூவலுக்கு போகும். பிரசிடென்ட் ஒன்ஸ் இதை அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா சாதாரண மக்களோட வாழ்க்கையில இந்த பில் ஒரு லாவா நடைமுறைக்கு வரும்.